ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தூங்கி எழுந்திரிச்சு அவங்கள Chennai Nisha பேசுகிறேன். நல்ல அண்ணாச்சி வந்து என்னை இன்பாக்ஸ் அனுப்பிச்சி விட்ருக்காரு. கவர்ச்சி கண்ணி நிஷா, சூப்பர் பேர் அண்ணாச்சி. இதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு சூப்பர்னு சொல்லுவேன். அதை விட்டு உனக்கு என்ன அண்ணாச்சி, எப்போ பேப்பர் ஐடிலாம் உனக்கு மாமா வேலை செய்ய ஆரம்பித்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இன்பாக்ஸில் என்னை திட்டுறாங்க. யார் யார் பேர் சொல்லட்டுமா? Kumaresan paper I D, Marimuthu paper I D, Ram paper I D, அப்புறம் சிக்ஸ் எயிட் நைன், இந்த இந்த நாலு பேப்பர் ஐடி உனக்கு மாமா வேலை செய்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ காசு கொடுப்பீங்க மாமா வேலை செய்யறதுக்கு? சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். வெக்கமாக இல்லை உனக்கு? சரி, கவர்ச்சி கண்ணு நிஷான்னு போட்டேன், அது ஓகே. மற்றபடிலாம் தேவையில்லாமல் இன்பாக்ஸில் வந்து உனக்காக எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒழுங்கு மாதிரி சொல்லி வைங்க. உனக்கு உன் வயசு வேறு, என் வயசு வேறு. ஒன்று என்னைய நினச்சி இது பண்ணக்கூடாது அண்ணாச்சி, ஒழுங்காக இருந்துங்க. அதான் சொல்லுவேன், சொல்லி வச்சுருங்க. உங்களுக்கு யார் உங்களுக்கு இந்த நாலு பேப்பர் ஐடி மாமா வேலை செய்கிறாங்க, அந்த பேப்பர் ஐடி கிட்ட ஓகே. ம்.